தங்கள் படங்களுடன் வெளியாகும் அனைத்து படங்களும் வெற்றி பெற வேண்டும். நடிகர் அருள்நிதி பேட்டி. இயக்குனர் அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் நடிகர்கள் அருள்நிதி, அருண் பாண்டியன், நடிகைகள் பிரியா பவானி சங்கர் ஆகியோர் நடிப்பில் டிமாண்டி காலனி பாகம் டூ திரைப்படம் உருவாகியுள்ளது. இந்த படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இதன் முதல் பாகம் பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் இரண்டாம் பாகம் உருவாகியுள்ளது. ரசிகர்கள் பலரின் எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் இந்த திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் திரைப்படக் குழு ப்ரமோஷன் வேலைகளில் செய்து வருகின்றனர். ஹாரர் படமாக வெளியான இதன் முதல் பாகம் சிறிய பொருட்செலவில் எடுக்கப்பட்டு வெற்றி பெற்றது. தற்பொழுது இரண்டாம் பாகம் விஎஃப்எக்ஸ், பேக்ரவுண்ட் சோர்ஸ் என அனைத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்டிருப்பதாக படக்குழுவினர் ஏற்கனவே தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இப்படக்குழுவினர்களான நடிகர்கள் அருள்நிதி, அருண் பாண்டியன், முத்துக்குமார், நடிகைகள் பிரியா பவானி சங்கர், அர்ச்சனா, இயக்குனர் அஜய் ஞானமுத்து, தயாரிப்பாளர், தொழில்நுட்ப கலைஞர் ஆகியோர் கோவை ஹோம்ஸ் பகுதியில் உள்ள டைடல் பார்க் வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், இந்த திரைப்படம் அனைத்து தொழில்நுட்ப விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்டிருப்பதாகவும் முதல் பாகத்தை தழுவி இந்த இரண்டாம் பாகம் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறினர். வழக்கமாக பேய் படங்களைப் போல் அல்லாமல் புதுவித அனுபவத்தை கொடுக்கும் எனவும் திரையரங்குகளுக்கு சென்று பார்த்தால் அந்த அனுபவத்தை உணர முடியும் என தெரிவித்தனர். மேலும் இப்படத்தின் இசையமைப்பாளர் சியாம் சி எஸ் சிறந்த பின்னணி இசையை கொடுத்து திகில் அனுபவத்தை தந்திருப்பதாக கூறினர். மேலும் வி எஃப் எக்ஸ் தொழில்நுட்பம் இப்படத்தில் முக்கிய பங்காற்றி இருப்பதாகவும் வி எஃப் எக்ஸ் நன்றாக வருவதற்கு தான் நாட்கள் அதிகம் எடுத்துக்கொண்டதாக தெரிவித்தனர். அதே நாளில் இதர படங்களும் வெளியாவது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த நடிகர் அருள்நிதி, வேண்டுமென்றே அந்த நாளில் இந்த படத்தை வெளியிடவில்லை எனவும் அந்த நாளில் வெளியாகும் அனைத்து படங்களுமே வெற்றி பெற வேண்டும் என கூறினார். அரசியல் குறித்தான செய்திகளின் கேள்விக்கு பதிலளித்த அருள்நிதி, தற்போது அரசியலுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை எனவும் இரண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அது குறித்து யோசிக்கலாம், அப்போது நானும் உயிருடன் இருக்க மாட்டேன், நீங்களும் இருக்க மாட்டீர்கள் என பதிலளித்துவிட்டு சென்றார்.
Like Arun Pandian sir, Archana, எல்லாரும் வந்து very very good team with an amazing story.
கை தட்டு.
அந்த இது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸா நான் பார்த்தேன். இதுல வந்து அந்த மியூசிக் எப்படி இன்கார்பரேட் ஆயிருக்கு, visual effects, you know the graphics around. ஒரு நான் பார்த்தது வந்து ஒரு ஹாலிவுட் லெவல்ல நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு கிடைக்கிற மாதிரி ஒரு மூவியா இருக்கு.
இந்த கை அர்ச்சனாக்கு மட்டும்தான் கை தட்டும்.
ஸோ அதனால பிக் பண்ண சொல்ல வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருந்துச்சு. அது அது வந்து நீங்க எல்லாமே ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து தேட்டர்ல பார்க்க சொல்ல தெரியும். அதாவது இது வந்து ஒரு காம்பினேஷன் ஆஃப் ஒரு பயங்கர ஸ்டோரி, அதுக்கப்புறம் டீம், அமேசிங் டீம், கிரேட்.